எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த விசுவாசி வருடத்தில் வரக்கூடிய இந்த முக்கியமான அந்த 3 கிரக பயிற்சிகளுமே எப்படி இருக்க போகுது. அதாவது இந்த குரோதி வருடம் முடிஞ்சு விசுவாவசு வருடம் இப்போ பிறக்க போகுது. இந்த வருடத்தில் நமக்கு இந்த 3 கிரக பயிற்சிகளுமே என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் துலா ராசியில் மீன லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் 192 டிகிரியில் தான் இந்த வருடம் பிறக்க போகுதுங்க. இந்த வருடத்தில் வரக்கூடிய இந்த 3 கிரக பயிற்சிகளும் நமக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல நடக்கக்கூடியது பயிற்சி சனி பயிற்சி. தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா பங்குனி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 வருடம் 2 மாதம் 5 நாள் சனி பகவான் மீன ராசியில் தான் இருக்க போகிறார். அப்போ இந்த 2025வது வருடத்தில் மார்ச் 29ஆம் தேதியில் சனி பெயர்ச்சி ஆகிறவர். அடுத்தது பார்த்தீங்கன்னா 2027வது வருடத்தில், அதாவதுன்றது வந்து பார்த்துட்டிங்கன்னா 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மீனராசியில் தான் இருக்க போகிறார். அப்போ உங்களுடைய ராசிக்கு எத்தனாவது இடத்துக்கு வராருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது 5ஆம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு இப்போ வராரு. சரிங்களா? பஞ்சம சனியே இருந்தவர் இப்போ அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ரோகச்சனியாக வராரு. அப்போ அந்த ரோக சனியாக வராரு அப்படின்னா இன்றைக்கி இந்த உடைய சனி பயிற்சி அப்படின்றது துலா ராசிக்காரங்களுக்கு ஒரு வரலாறு காணாத ஒரு வளர்ச்சியை இந்த சனி பகவான் கொடுக்க போகிறார். கோடீஸ்வர யோகம், கோடீஸ்வர யோகம் நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த யோகம் நிச்சயமாகவே இப்போ உங்களுக்கு கொடுக்க போகுது. இது நீங்கள் எதுக்காக நான் உங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு கிட்டத்தட்ட பஞ்சம சனியாக இருந்தவர் இப்போ ரோக சனியாக வர்றாருன்னா சொத்து வாங்குகிற வாய்ப்பு, வீடு வாங்குகிற வாய்ப்பு, இடம் வாங்குகிற வாய்ப்பு, ரெண்டாவது நமக்குள்ளார அந்த அண்ணன் தம்பிகளுக்குள்ளார சொத்து பாகப்பிரிவினை பிரிக்க முடியாத இருந்தவங்களுக்கு இதுபோல் வில்லைங்கமெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக சரியாக போகுது. இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? இந்த சனி பெயர்ச்சி துலா ராசிக்கு வரலாறு காணாத ஒரு வளர்ச்சி கொடுக்க போகிறார், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பஞ்சமச்சனியே இருந்த ஒரு ரோகச்சனியாக வரக்கூடிய காலம் நிச்சயமாக உங்களோட தரம் உயரப்போகுது. முதல்ல கல்வி நல்லா இருக்க போகுது. அடுத்தது அந்த படிப்புக்கு தகுந்த பலன்களை கொடுக்க போகிறார். அதே மாதிரின்றது வேலை வாய்ப்பு, நான் ஆசைப்பட்ட வேலை எனக்கு கிடைக்கலைங்க, ஏதோ கிடைச்ச வேலைன்னு ஆசைப்பட்டு செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னு அப்படின்னு சொல்கிற துளாராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஆசைப்பட்ட வேலையே நீங்கள் செய்ய போகிறீங்க. இது வரைக்கும் மற்றவங்களுக்காக வேண்டிதான் நீங்கள் வேலை செஞ்சீங்க, இதுக்கு மேலே மற்றவங்க உங்களுக்காக வேண்டி வேலை செய்ய போகிறாங்க. அந்த ஒரு தருணம் இந்த தருணம் கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி 2027வது வருடம் 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்குமே உங்கள் நேரம் சூப்பராக இருக்குதுங்க. இதில் மாற்றமே இல்லை. அப்போ உங்களுக்கு இடம் பிரச்சனை தீரும், அண்ணன் தம்பிகளுக்குள்ள சொத்து பிரச்சனை தீரும். நீங்கள் மண் வாங்கின வீடோ கட்டின வீடோ அது பாதியில் கிடந்தாலும் மீண்டும் அது ரன்னிங் ஆகும். அதே மாதிரில எதாவது செய்ய முடியாமல் சிரமத்தில் இருந்தவங்களுக்கு மீண்டும் இது செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சனி பகவான் தொழிலுக்கு ஆரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவானே உங்களோட ராசிக்குன்றது நல்லது கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய தரம் நல்லாவே இருக்கும், சரிங்களா? அங்கீகாரத்தோடு வாழ போகிறீங்க. இது வரைக்குமே எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு இருந்த துளாராசிக்காரங்களுக்கு இப்போ உங்கள் வாழ்க்கையில் நல்ல நம்பிக்கை, நல்ல மதிப்பு, நல்ல மரியாதை கிடைக்க போகுது. டெம்பரவரியாக வேலை செய்கிறீங்களா, பர்மனெண்ட் ஆக போகுது. அதாவது குருவாக இருந்து மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு நல்ல மானம், மரியாதை, மதிப்பு, கௌரவம், கைத்தட்டல், பாராட்டுகள் கிடைக்க போகுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேர காலத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் போராடிக்கிட்டு இருந்த துளாராசிக்காரங்களுக்கு உங்களோட போராட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு ஸ்டாப்பு கிடைக்க போகுது. இதுக்கு மேலே நீங்கள் வந்து வாழ்க்கையில் அதாவது வந்து முன்னேற்றத்தை மட்டும்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது கண்டிப்பாக நடக்க போகுது. நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? அப்போ இந்த சனி பயிற்சின்றது கண்டிப்பாக உங்களோட தொழில், உங்களோட வாழ்க்கை, உங்களோட வாழ்வாதாரம் மாற்றக்கூடிய இடத்துல இருக்குது. இந்த சனி பயிற்சி உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க, இதில் மாற்றமே இல்லை, சரிங்களா? அடுத்தது குரு பயிற்சி. சித்திரை மாதம் 31ஆம் தேதி குரு பகவான் பயிற்சியாகிறார். அப்போ சித்திரை மாதம் 31ஆம் தேதி குரு பயிற்சியாகிறார் அப்படின்னா மே மாதம் 14ஆம் தேதி, இந்த 2025 மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் பயிற்சியாகிறார்.
அப்போ அடுத்தது 2026வது வருடத்தில் 6வது மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். அப்போ மிதுன ராசியில் போய் குரு பகவான் ஒரு வருடம் 17 நாட்கள் இருக்க போகிறார். அந்த ஒரு வருஷம் 17 நாட்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்துல அஷ்டம குருவாக இருந்தவர் இப்போ உங்களுக்கு பாக்கிய குருவாக வராரு. அப்போ உங்களுக்கு பாக்கிய குருவாக வரார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சனியே உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு பெருசாக கொடுக்க போகிறாருன்னு சொன்னேன். அதை விட இன்னொரு படி மேலே போய் குரு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாரு. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 5, 7, 9. அப்போ மிதுன ராசியிலிருந்து அஞ்சாவது ராசி எந்த ராசி பார்க்குறாரு? உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அஞ்சாவது ராசியாக துலா ராசியும், ஏழாவது ராசியாக தனுசு ராசியும், ஒன்பதாவது ராசியை கும்ப ராசி பார்க்குறாரு. இந்த 3 ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் அள்ளி கொடுக்க போகிறார். சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து பாக்கிய குருவாக வரார். அதாவது எதுன்றது வந்து உங்களுக்கு எப்படி சொல்கிற பாக்கியஸ்தான குருவாக வரார். பாக்கிய குருவாக வரார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர செல்வத்தை கொடுக்க போகிறாரு. திருமண தடைகள், ஏன்னா தனக்காரகன் புத்திரக்காரகன் சொல்கிறதே குரு பகவான் தான். அப்போ உங்களுக்கு வந்து தனம்னா பணத்தில் கஷ்டப்பட்டுட்டு கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு அந்த பணம் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சரியாக போகுது. அதாவது பணம் கடன் கட்டிடுவார்னு சொல்ல முடியாதுங்க, அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருவாருன்னு சொல்லலாம். சரிங்களா? குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாதையை காட்டி கொடுத்துருவார். இது வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னா பழக்கம் இல்லாத பாதையில் பயணம் பண்ணிகிட்டு இருந்தீங்க. அந்த பழக்கம் இல்லாத பாதையில் பயணம் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக தான் போய் ஆகணும். கரடம் முரடம் கல், அதாவது குண்டும் குழியுமா கொஞ்சம் ஏற்றம் தாழ்வு, எந்த இடத்துல எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாமல் இருந்தவங்களுக்கு இதுக்கு மேலே பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி உங்களோட பாதை ஹைவேல போகிற மாதிரி நல்லா ஸ்மூத்தாக போக போகுது. இதுக்கு காரணம் குரு பகவான் உங்களுக்கு பாக்கிய குருவாக வந்திருக்கிறதுனால. அப்போ பிள்ளை செல்வம் கிடைக்கும், திருமண தடைகள் விலகும், ரெண்டாவது பிரிஞ்சு குடும்பம் ஒன்றா சேருவங்க, உடல் உபாதிகள் சரியாகும், காதல் கல்யாணம், நான் விரும்பிகிட்டு இருக்கிறேங்க, நான் லவ் பண்ணுறேன், ஒரு தலை பட்சமாக நான் தான் பார்த்துட்டு இருக்கிறேன், எங்களுக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அப்போ உங்களுக்கு குரு மாறக்கூடிய தருணமும் சூப்பராக இருக்குதுன்னு சொல்லலாம். அப்போ உங்களுக்கு சனி பயிற்சி குரு பயிற்சி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 100க்கு 97, 98% உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க இந்த ரெண்டு கிரகமும். சரி, அடுத்தது இந்த ராகு கேது பயிற்சி ஆகிறாரு, அவர் எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி.
தமிழுக்கு சொல்லணும்னா வைகாசி மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு ராகு கேது பயிற்சி ஆகிறார். மீன ராசியில் இருக்கிற ராகு பகவான் கும்பராசிக்கும், கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கும் போகிறார். அப்படி போகும்போது ராகு பகவான் 6ஆம் இடத்துல இருந்து இப்போ 5ஆம் இடத்துக்கும், கேது பகவான் வந்து 12ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கும் போகிறார். அப்படி பார்த்தீங்கன்னா பஞ்சம ராகுவை வரார். பஞ்சம ராகுவை வரும்போது ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார்கள் சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு ராகு பகவானும் கொடுக்குறாரு, அதை விட கேது பகவான் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் உக்காந்து உங்களுடைய வாழ்க்கை மிக பிரமாதமாக மாற்றி கொடுக்க போகிறார். அப்போ இந்த 3 பயிற்சியுமே உங்கள் ராசிக்கு சூப்பராக இருக்குது. இந்த 3 கிரக பயிற்சியுமே 12 ராசிகளில் எனக்கு தெரிஞ்சு இப்போ எந்த ராசிக்கு நல்லா இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தான் ரொம்ப டாப்பில் இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். மிக பிரமாதமாக இருக்குதுங்க. நிச்சயமாக குரு உங்கள் ராசியை பார்க்குறாரு. சனி பகவான் நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரோகஸ்தான சனியை வந்து பார்க்குறதுனால நல்ல முன்னேற்றத்தை, சொத்து சுகம் கட்ட மாடி மாளிகை கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்குறாரு. ராகு கேதுன்றது பார்க்கும்போது நிச்சயமாக அதாவதுன்றது உங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா அடுத்தடுத்த கட்டத்தை உங்களுக்கு நல்லா அப்டேட் ஆகிற அளவுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட இந்த 3 பயிற்சியுமே உங்களுக்கு வந்து கல்வி தரம் உயரும், உடல் உபாதைகள் கொஞ்சம் சரியாகும், கடன் பிரச்சனை தீரும், குடும்பத்துக்குள்ளார ஒரு அந்யோன்யம் கிடைக்கும். அதை விட பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், காரு மாற்றலாம், வண்டி மாற்றலாம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம். இது மாதிரி நினச்சி வாங்க முடியாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் வாங்குகிற வாய்ப்பு உங்கள் வீட்டுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் கண்டிப்பாக இருக்குது. ரொம்ப நாளாக கனவுங்க, இது வாங்கணுன்ட்டு ஆசை, என்னால் வாங்க முடியலைங்க அப்படின்னு நினச்சவங்களுக்கு அந்த இலக்கு இப்போ நீங்கள் அடைய போகிறீங்க. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சின்றது வந்து எப்போங்கிறாரு 2025 5வது மாதம் 18ஆம் தேதியில இருந்து அடுத்தது 2026வது வருஷம் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும், அதாவது ஒரு வருடம் 6 மாதம் 19 நாள் சூப்பராக இருக்குதுங்க. மொத்தத்தில் இந்த 3 கிரக பயிற்சியுமே உங்களுக்கு அமோகமாக இருக்க போகுது. நீங்கள் இதை அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். என்னுடைய காணொலி விட்டுருங்க, மற்றவங்களுக்கு செக் பண்ணுங்கள். நான் என்ன கேட்குறேன்னா, ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அதை முழுசுமாக நீங்கள் நம்ப வேண்டாம். நான் என்ன கேட்குறேன்னா, நான் சொன்ன மாதிரி மற்ற ஜோசிகரை சொல்லியிருக்காங்களா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணுங்கள், தப்பு இல்லை. நான் சொன்ன மாதிரி சனி பயிற்சி நீங்கள் ஒன்றாவே, இப்போ நான் வந்து காம்போவாக 3 பயிற்சி ஒன்றா சொல்லியிருக்கேன். இல்லை நீங்கள் தனித்தனியாக கூட கேளுங்க. இந்த சனி பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்குது, இந்த குரு பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்குது, ராகேது பயிற்சி எப்படி இருக்குது, இது தனித்தனியாக கூட பார்த்துட்டு என்னோடய வீடியோ நீங்கள் ஒப்பிட்டு கூட பாருங்கள், தப்பு இல்லை. எதுக்கு சொல்கிறேன்னா, நான் தான் சாமி, நான் தான் கடவுள், நான் தான் மகான் நான் சொல்ல வரலைங்க.
அதாவது நான் பாரம்பரிய ஜோசியர் நான் சொல்கிறேன் அப்படின்னா நான் ஆதாரப்பூர்வமாக கணிச்சு பார்த்து துல்லியமாக உங்களுக்கு சொல்கிறேங்க. சனி பகவான் வந்து மீன ராசியில் 2 வருஷம் 2 மாதம் 5 நாள் இருக்க போகிறாரு. குரு பகவான் 1 வருஷம் கரெக்டான்றது வந்து 17 நாள் இருக்க போகிறாரு. அதாவது வந்து மிதுன ராசியில். ராகு பகவான் வந்து கும்ப ராசியில் 1 வருஷம் 6 மாதம் 19 நாள் இருக்க போகிறாரு. சிம்ம ராசியில் கேது இருக்க போகிறாரு. இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் வரலாறு காணாத ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரிங்களா? உழைக்கிறவங்களுக்கு தான் முன்னேற்றத்தை கொடுப்பார். படுத்து தூங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க மாட்டார். நீங்கள் உழைக்கிறீங்களா, உங்கள் உழைப்புக்கு தகுந்த உயர்வை கண்டிப்பாக சொல்கிற கொடுத்தே தீருவார். நீங்கள் இதை அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலும் இந்த 3 பயிற்சி உங்களுடைய அதாவது முயற்சிக்கு கிடைக்கிற வெற்றின்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? நீங்கள் எந்த ஃபீல்டில் இருக்கிறீங்க, அரசியல் இருக்கிறீங்களா, கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு பட்டம் பதவி கிடைச்சே தீரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நான் சினி ஃபீல்டில் இருக்கிறேங்க, எனக்கு வாய்ப்பே கிடைக்கல, நான் எனக்கு வளரவே முடியலைங்க, ஒரு படி மேலே ஏறினா 2 படி நான் இறங்கிடுறேங்கன்னு சொல்கிறீங்களா? சாமி சத்தியமாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்க போகுது. அதாவது மற்றவங்களுக்கு பின்னாடி நீங்கள் போயிட்டு இருந்த காலம் போய் உங்களுக்கு பின்னாடி மற்றவங்க வரக்கூடிய காலத்துக்கு வந்துட்டீங்க. சரிங்களா? இது வந்து இந்த வார்த்தை உங்களுக்கு சொல்கிறதுனால எனக்கு ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. நீங்கள் நல்லா வாழ்ந்து நல்லா இருந்தால் கரெக்டாக ஒரு சொன்னார்ப்பா நடந்தது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இது எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டம். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது, வளரப்போகிறீங்க. திருமண தடைகள் விலகி திருமணம் பண்ண போகிறீங்க. அதாவது எப்படி சொல்கிறது, அதாவது சன்னியாசியாக இருந்தவங்க சம்சாரியாக போகிறீங்க, சம்சாரியாக இருந்தவங்க குடும்பஸ்தரியாக போகிறீங்க. மொத்தத்தில் வந்து இந்த சமுதாயத்தில் நீங்கள் பிறந்ததுக்கு ஒரு அங்கீகாரம், ஒரு அர்த்தத்தோடு நீங்கள் வாழ போகிறீங்க இந்த 3 கிரக பயிற்சியுமே. சரிங்களா? இதை நீங்கள் பார்த்துட்டு அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? நம்ம சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது போல் காணொலிகள் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கணுமுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதை விட உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.